அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் யாரோ ஒருவரை காப்பாற்ற அனைத்து அமைச்சர்களும் முயற்சி. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. அமைச்சரும் காவல்துறையும் மாறுபட்ட தகவல்களை கூறுவதால் உண்மை குற்றவாளி தப்பிவிடக் கூடாது என இ பி எஸ் பேட்டி. யார் அந்த சார் என்ற கேள்விக்கு காவல்துறை பதிலளிக்கவில்லை எனவும் விமர்சனம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு தடையை மீறி போராட்டம் நடத்த முயற்சி. சீமான் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினர் கைது. குற்ற பின்னணி உடைய நபர் பல்கலைக்கழகத்தில் மிக சாதாரணமாக நடமாடியது எப்படி? தமிழக அரசிற்கு தேசிய மகளிர் ஆணையம் கேள்வி. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாத கடைசி வாரத்தில் திருக்குறள் வாரம் கொண்டாடப்படும். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. சென்னை மாதவரத்தில் பதினாறு கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல். தமிழகத்தில் முதல் முறையாக கிலோ கணக்கில் மெத்தபெட்டமைன் சிக்கியதால் அதிர்ச்சி. மியான்மரில் இருந்து மணிப்பூர் வழியாக மெத்தபெட்டமைன் கடத்தல். போலீசார் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல். மறைந்த சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தை தூக்கிட்டு தற்கொலை. காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை. தாம்பரம் அருகே நண்பர்களுடன் மது அருந்திய போது ஏற்பட்ட தகராறில் இளைஞர் வெட்டி கொலை. உடலை கைப்பற்றி போலீசார் தீவிர விசாரணை. ஒடிஷா மாநிலத்தில் தேசிய அளவில் நடைபெற்ற பல்கலைக்கழகங்களுக்கான யோகா போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற கரூர் மாணவர். சொந்த ஊர் திரும்பியவருக்கு பட்டாசுகள் வெடித்து மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பளித்த உறவினர்கள். நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டிய மேட்டூர் அணை. அணையில் இருந்து திறக்கப்படும் நீரின் அளவை அதிகரிப்பது குறித்து அதிகாரிகள் ஆலோசனை. மணிமுத்தாறு அருவிக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை தடை.
பனிமூட்டத்துடன் ரம்மியமாக காட்சியளிக்கும் அம்பாசமுத்திரம். பிரத்யேக பருந்து பார்வை காட்சிகள். P S L V C sixty வெற்றியை தொடர்ந்து N V S nought two ஜனவரியில் விண்ணில் செலுத்தப்படும். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் பேட்டி. குடியரசு தின விழாவையொட்டி டெல்லி கடமை பாதையில் ராணுவ வீரர்கள் அணிவகுப்பு ஒத்திகை. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் அணிவகுத்துச் சென்றனர். புத்தாண்டையொட்டி அயோத்தி ராமர் கோயிலில் குவிந்த பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம். சென்னையில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்தது. ஒரு சவரன் தங்கம் விலை ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை.